ஆஹ் கிட்டத்தட்ட நீங்க பதினேழு வருஷம் சிறையில இருந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வழக்கில் தண்டனை விதிக்கப்பட்டு பதினெட்டு வருஷம்.
பதினெட்டு வருஷம்.
ஆஹ் வெளியில வந்ததுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை இப்ப எப்படி போயிட்டு இருக்குது? திருமணம், மற்றபடி பொருளாதார ரீதியான ஓரளவுக்கு தன்னிறைவோட இருக்க முடியுதா? இப்போ கடந்த காலத்துல நம்ம தப்பு பண்ணிட்டோங்கிற மாதிரி ஒரு வருத்தம் இருக்கா?
பொருளாதார அது
அது என்னன்னாங்க, இப்ப காலம் போற ஓட்டத்துக்கு இப்ப நாங்க வந்து இப்ப இத்தனை வருஷம் பின்தங்கிட்டோம்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இன்னைக்கு அந்த வளர்ச்சி, இப்ப என் கூட இருந்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா, என் கூட பள்ளிக்கூடம் வந்தவங்க, என் கூட படிச்சவங்க, இல்ல என் கூட வேலை செஞ்சவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த ஸ்டெப் இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க இருக்கிற ஸ்டெப்பு நாம வந்து இத்தனை வருஷத்துக்கு பின்தங்கி இருக்கிறோன்னு தான் சொல்ல முடியும்.
கண்டிப்பா பொருளாதாரத்துல
ஏன்னா அந்த வளர்ச்சிக்கு நான் போய் எட்ட முடியாது, குடிக்கிறது கஷ்டம்தான், மிகப்பெரிய சிர கஷ்டம்தான்.
இனி பிடிக்கிறது கஷ்டம். அந்த வயசுல ஏற்பட்ட ஒரு ஆர்வம்
கிட்டத்தட்ட இருபது வருஷம் போயிடுச்சு.
ஆஹ் இப்போ ஒன்றரை வருஷம் காடு, பதினெட்டு வருஷம் ஜெயிலு, அப்ப பத்தொன்பதரை வருஷம் ஆகி போயிருது.
இருபது வருஷம் போயிட்டு
அந்த இருபது வருஷ வளர்ச்சி ஒருத்தர் இருக்கிறான் அப்படிங்குள்ள, இப்ப என் கூட வேலை செஞ்சவங்கள பாத்தீங்கன்னா அவங்க அந்த லெவல்ல இருக்கிறான். எங்களோட கூலி வேலையே செஞ்சிருக்கலாம், ஆனாலும் அந்த முன்னேற்றம் இருக்குது இல்லைங்க. அந்த முன்னேற்றத்தை நானும் போய் இன்னைக்கே பிடிச்சிடணும், முடியவே முடியாது. நாங்க இன்னைக்குமே அத்தனை அந்த பின்தங்கி தான் இருக்கிறோம்.
ஒரு பதினெட்டு இருபது வருஷத்தை வாழ்க்கையில விட்டுட்டு மினுமிட்டி தொடங்கியிருக்கேன்.
ஆ ஆமா ஆமா.
இப்போ வெளியில வந்ததே வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு புதுசா பிறந்த அந்த மாதிரி தான் எல்லா ஜனங்களையும் பாக்குறது.
ஆ இப்ப புது மனிதனா இன்னைக்கு தான் கொண்டு வந்து இந்த ஊர்ல விட்டா அவன் எப்படி இருப்பான்?
அந்த நிலை தான் உங்களுக்கு
ஆஹ் எல்லாமே அறிமுகமே பாத்தீங்கன்னா இப்ப புதுசா தொடங்குறது. இன்னைக்கு தான் நாம இவங்ககிட்ட பழகுறோம், இன்னைக்கு தான் இந்த ஊரை பத்தி தெரிஞ்சுக்கிறோம், இதுல என்ன நடந்துச்சு, இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு எதுவுமே தெரியாது. அப்படித்தானே இன்னைக்கு தானே நாங்க வந்து இன்னைக்கு எத்தனை வருஷ காலம், இப்ப என் பையனுக்கு எட்டு வயசு, உள்ள இருந்த கல்யாணம் லீவ்லயே பண்ணது, இன்னும் ஒரு ஒன்பது வருஷம் கூட இன்னும் வரல. அப்ப எப்படி இருக்கும்?
கிட்டத்தட்ட வாழ்க்கையினுடைய ஒரு பெரும்பகுதியை விட்டுட்டு திரும்ப
முக்கியமா
கண்டிப்பா கண்டிப்பா
பின்னால
சம்பாதிக்கக்கூடிய வயசு.
அது பூராமே கடந்துருச்சு, காட்டுக்குள்ளேயும் சிறைக்குள்ளேயுமே கடந்துருச்சு.
போயிட்டு அந்த வயசுல ஏற்பட்ட ஒரு ஆர்வம் நம்மளை அப்படி பிடிச்சிட்டு
ஆஹ் அது அதான் அது ஆர்வம் தான். ஆர்வம், ரெண்டாவது புரிதல், இதுதான்.
இல்ல, புரிதல் இல்லை.
ம் ம் அதான் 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 அதெல்லாம் வந்து இல்லை.
வீரப்பன் குழுனா என்ன, அவங்க எந்த மாதிரியான குழு, நம்ம அவங்களோட போலாமாங்கிறது,
டிவியில பாக்குறோம், அவர் ஒரு ஹீரோ சார், நம்மளுக்கு ஒரு <laughs> இது வந்துருச்சு, அவ்வளவுதான்.
ஏன்னா அப்போ இருந்த காலகட்டம் இந்த பகுதி எல்லாம் அப்படித்தான்.
வீரப்பனை பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வம்
ஒரு நாளைக்காச்சும் போய் பார்க்கணும் அப்படிங்கிற அளவுக்கு.
அந்த ஆர்வங்கிறத விடங்க இப்போ நம்மளுக்கு அந்த இதை வந்து கரெக்டா வகுத்து கொடுக்கறது எதுன்னா நம்ம அருகாமையில ஃபாரஸ்ட்
அதுதான் சப்போர்ட் மேட்ச் ஆயிட்டு
எல்லாமே சூட்டபிள் ஆகும். ஏன் இப்ப சிட்டிக்குள்ள இருந்துட்டு ஒருத்தர் யோசிப்பான், நாமளும் வீரப்பனை பார்க்கலாமான்னா அவனுக்கு கூட மிகப்பெரிய சிரமம் தான். ஆனா நம்மளுக்கு அப்படி இல்லையே.
இந்த வாய்ப்பு உங்களுக்கு எளிமையா கிடைச்சிருச்சு.
ஆஹ் அதுதான் அதுதான்.
அதே நேரத்துல இப்ப ரெண்டாயிரத்தி நாலு வீரப்பன் சுட்டுக் கொல்லப்பட்டதாக செய்தி வரும்போது நீங்க மைசூர் சிறையில இருந்திருப்பீங்க.
மைசூர் சிறையில் இருக்கிறோம்.
அப்போ உங்களுடைய மனநிலை எப்படி இருந்தது?
கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்துச்சுங்க.
வருத்தம் இருந்தது. என்ன அப்படின்னா, யாரே இருந்தாலும் கூட
எப்படியே இருந்தாலும் நாம ஒன்றரை வருஷம் அவரு கூட பயணிச்சிருக்கிறோம்.
கூடவே இருந்திருக்கோம். ஆனா நம்மளை வந்து ஒரு நாளும் அவரு கெட்ட விதமாவோ இல்ல ஒரு நான் ஹீரோ நீங்கெல்லாம் வந்து என்னுடைய ஆளு என்னுடைய அடிமை அந்த மாதிரிலாம் அவர் பார்த்தது கிடையாது.
ஒரு பேசுனதோ இது பண்ணதோ
சக மனுஷன் சக எல்லாரும் ஒரே மாதிரிதான் இருப்போம். சாப்பிட்றதுல இருந்து எடுத்து படுக்கிறதுல இருந்து எடுத்து எல்லாமே ஒரே லெவல் தான். அதை வந்து அவர் என்னைக்குமே நான் தான் நான் தாங்கிற மாதிரி இல்லை.
அவருக்கு தண்ணின்னு எதுவுமே கிடையாது.
தனி அப்படிங்கிறது
அதையெல்லாம் ஆஹ் அதையெல்லாம் வச்சு இதா பண்ண பார்க்க போகக்குள்ள வருத்தம் இருந்துச்சுங்க. யாரே இருக்கட்டும், ஆனா இருந்தாலும் வருத்தங்கள் இருந்தது.
போய் ஏமாந்துட்டாங்களே.
இவ்வளவு தூரம் இருந்து இப்படி போயிடுச்சா திடீர்னு.
ஆனா ஒரு விஷயத்துல மட்டும் அப்பவுமே உறுதியா இருந்தாங்க, எந்த காரணத்தை கொண்டு வண்டி ஏறி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆனா அது வேணா நாங்களே கெஸ்ட்லயே இவங்க வண்டி ஏறி பாலக்கோடு போனாங்கன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அதை மட்டும் நாங்க வந்து நம்பவே இல்லை.
அது நம்ம அது எங்களுடைய இது ஏதோ சூதுதான் வரல நம்மள.
நம்ம பல முறை வண்டியில ஏறதுக்கு வாய்ப்பு கிடைச்சும் வேணான் இருக்காரு.
ஆ ஆ எத்தனையோ முறை
ஆமா, ஏன்னா அது ஏற மாட்டாப்ல.
அவ்வளவு சீக்கிரமா கோவிந்த விட மாட்டாப்புல,
வீரப்ப ஏறுற துணிஞ்சு கூட ஏறுறான் பாப்ல, ஆனா கோவிந்து ஏற்றுக்க மாட்டாப்ல. அந்த மாதிரி ஆகும்.
இந்த காட்டை விட்டு வேற இடத்துக்கு போலாங்கிறதுக்கான மனநிலை கோவிந்தனுக்கு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
கண்டிப்பா வராது.
அதாவது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, தெரியாத தெய்வத்தோட தெரிஞ்ச பிசாசே மேலுன்னு சொல்லுவாங்க. அதனால அடுத்து என்ன, தெரியாத ஒரு இடத்துக்கு போய் அலையிறதோட தெரிஞ்ச இடத்துல எப்படி இருந்தாலும் தப்பிச்சுக்கலாம், பொழைச்சிக்கலாம்.
அந்த நம்பிக்கை இருக்கும்.
அந்த நம்பிக்கை கோவிந்தனுக்கு இருக்கு.
அதனால அவரு வேற காட்டுக்கு போறது
இப்பதான் வீரப்ப இறந்துட்டாரு, டிவி போட்டு பாருங்க அப்படின்னு சொல்லி காலையில எங்களை லாக்அப் ஓபன் பண்ண வந்த ஒரு காவலர் தான் சொல்றாரு எங்களுக்கு மைசூர் சிறையில. டக்குன்னு டிவி ஆன் பண்ணா தலைப்பு செய்தி அதுதான் வருது. டக்குன்னு கோவிந்தனுடைய பாடி காட்டினாங்க. கோவிந்தனோட பாடி காட்டினோன்னவே நாங்க வீரப்ப டெத்துன்னு சொல்லி நாங்களே முடிவு பண்ணிட்டோம். ஏன்னா அந்த மெயின் மைண்டே அதுதான்.
கோவிந்தன் தான்.
ஆமா, அவரே ஏமாந்துட்டாருக்குள்ள இது வாய்ப்பே இல்லை. அடுத்த ஸ்டெப்பை வீரப்பன் தான் காமிக்கிறேன்.
உம் அப்ப கோவிந்தனை காட்டாம முதல்ல வீரப்பனை காட்டிட்டு சந்தேகம் இருந்திருக்கும்
நாங்க கெஸ்ட். ஆமா, டக்குன்னு கோவிந்தனை காட்டணும்னா எங்களுக்கு இனிமேல் வாய்ப்பே இல்லை, எல்லாமே டெத் தான்.
ரெண்டு பேரும் எங்க போனாலும் தெரிய மாட்டாங்க.
ரெண்டு பேரும். சும்மா அந்த வேட்டைக்கு இது பக்கத்துல போனா தனியா போகலாம்,
இது வேட்டைக்கு அது அது வேற.
அது வேறங்க, ஒரு இடத்துக்குன்னு உம்
ஒரு இடத்துக்கு ஒரு இடத்துக்கு போகலாம், ஒருத்தரை பார்க்க போறோம், இல்லை ஒரு வேலையா போறோம் அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் தான்
எங்கேயுமே
ஒருத்தர் ஒருத்தர் பிரிய மாட்டாங்க.
தெரிய மாட்டாங்க.
பிரிய மாட்டாங்க.
அதே மாதிரி படுக்கையும் பக்கத்துல பக்கத்துல தான் இருப்பாங்க.
பக்கம் பக்கத்துல தான்
பக்கத்துல தான் இவரு எந்திரிச்சு பார்த்தா தெரியுற மாதிரி, அவர் எந்திரிச்சு பார்த்தா இவர் தெரியுற மாதிரி, அந்த அந்த இதுதான்.
இப்படியே தான். என்ன ஒரு யூரியா சாக்கு இருக்கு இல்லைங்க, அந்த யூரியா சாக்கு தான் ஒவ்வொருத்தருக்கும் பெட்டு. இப்படி படுத்திருப்பாப்புல, இப்படியே படுத்திருப்பாப்புல. இல்லைன்னா கோவிந்த முன்னாடி படுத்திருப்பாப்புல, இவர் உள்ள படுத்திருப்பாப்புல.
கோவிந்தனுக்கு இந்த கை வேலைப்பாடுகள்
அதிகம்.
அது அதிகம் உனக்கும்.
என்னென்ன செய்வாரு?
ம்.
அது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆனத்தந்தத்துல
மணி, இந்த கழுத்துல போடுற மாதிரி மணி, இந்த டாலரு, புளி நகை வச்ச மாதிரி டாலர் தந்தத்திலேயே செய்வார்.
மணி செய்வார்,
இதெல்லாம் வந்து அவரே இந்த சின்ன சின்ன உளிகள் வச்சு இந்த அறத்துல ராவி எல்லாம் கையிலே செய்யறது. ஆனா ரொம்ப தெளிவா பண்ணுவார், பொறுமை அதிகம்.
மோதிரம் மோதிரம்
மோதிரம்
இப்படி பண்ணலாம்னு சொல்லுவார் எங்கிட்ட கூட. ஏன்னா எங்களுக்கு கூட அந்த பொறுமை வராது.
அவர் உட்கார்ந்து செஞ்சுட்டு
ஆனா அவர் அதை அறுத்து அதை ஓட்டை போட்டு கரெக்டா அதை தேய்ச்சி அழகா பண்ணுவார்.
டைம் பாஸ் ஆகுறது அதுதான். இந்த மாதிரி எல்லாம் மழை காலத்துக்குள்ள உள்ளுக்குள்ள உட்காந்துட்டா வெளியில எங்கேயும் போக முடியாது.
டென்ட் அடிச்சுக்கிறோம், இங்க உக்காந்திக்கிறோம்,
அப்போ ஒரு அடத்தை அறத்தை அடிச்சு விட்டுருவாரு, ஒரு கட்டிங் பிளேயர் இருக்கும், ஒரு ஊசி இருக்கு, இந்த மூணு தான் அங்கே போகுது.
மூணு தான் ஆயுதமே. அதை
கட்டிங் பிளேயர், ஊசி,
ஒரு அறம்,
அறம்
இந்த மூணு இருந்தா போதும்.
அதை வச்சுக்கிட்டே அழகா செஞ்சிருவார்.
ஒரு சின்ன ஆக்சா பிளேடு, ஒரு சின்ன ஆக்சா பிளேடு.
யானை தந்தத்துல ஏதோ ஒன்று செஞ்சு
மோதிரம், மணி, டாலர்,
மரத்துல ஏதாவது செய்வாரா?
மரத்துல எல்லாம் எதுவும் செய்ய மாட்டாங்க.
யானை தந்தம்
தந்தம் தான். அது இல்லைன்னா மான் கொம்புல செய்வாங்க.
கை,
மான் கொம்புல என்னன்னா ஏதோ ஒரு சூடிக்கு புடி போடுவாரு.
சுருக்கி
நம்ம துப்பாக்கி இழுக்கிறதுக்கு போ
கஞ்சா அடிக்கிறது, சிமிழ்.
ஓ மான் கொம்பு
ஆஹ் தாத்தா காலத்து
மான் கொம்புல அதெல்லாம் செய்வாங்க.
இதெல்லாம் செஞ்சுட்டு இருப்பாரு. அப்போ ஒரு சில நேரத்துல வீரப்பன் போட்டிருக்கிற சட்டையெல்லாம் கூட போய் கிழிஞ்சு ஒட்டு போட்டு தைச்செல்லாம் போட்டிருப்பாரு. ஆனா சேத்துக்குழி ரொம்ப நேர்த்தியா சட்டை போட்டிருப்பாரு.
இல்லைங்க, அதுல ரெண்டு விதமா இருக்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா, உள்ள ஒரு சட்டை இருக்கு, வெளியே ஒரு சட்டை இருக்கு.
சரி,
நாங்க கூட ஒரு இடத்துல அப்படிதான் இருந்திருப்போம்.
ஆமா,
உள்ள போட்டுருப்போம்.
போட்டோவில் பாத்தீங்கன்னா அது என்னன்னாங்க,
ஏன்னு கேட்டீங்கன்னா, உள்ள போட்டிருக்கிற சட்டை எதுவும் ஆயிடக்கூடாது,
சேஃப்டி. இந்த முள்ளுல கிளியில எல்லாம் மாட்டுதுல,
பழைய சட்டை மேல போட்டுக்கிறது
மேல போட்டுக்கிறது.
ஆஹ் அந்த மாதிரி போயிட்டு போகுது.
அது எந்த அளவுக்கு கிளியுது, எப்படி கிளியுது,
இருக்கிற வரைக்கும் அது சேஃப்டியா இருக்கும்ல. அந்த மாதிரி நாங்க யூஸ் பண்ணியிருக்கோம், எல்லாருமே யூஸ் பண்ணியிருக்கோம்.
அந்த மாதிரி பண்ணுவோம். எல்லாருமே அந்த மாதிரி யூஸ்
உண்டு உண்டு.
ஆனா இன்னொன்னு என்னன்னாங்க, கொஞ்சம் இந்த ட்ரெஸ் விஷயத்துலயாகட்டும் இந்த கிளீனிங் விஷயத்துலயாகட்டும் கொஞ்சம் ரொம்ப மைன்யூட்டா இருப்பாப்புல கோவிந்த். இந்த இடத்துல போய் உட்காந்தா இந்த இடத்துல ட்ரெஸ் அழுக்காவும் நினைச்சா அந்த இடத்துல உட்காரவே மாட்டார், நின்று இருந்துட்டே கூட போயிடுவாப்புல. எங்க உட்காந்தாலும் அந்த சாக்கை மடிச்சு இப்படி போட்டு தான் அந்த இடத்துல உட்காருவாப்புல. நாம எங்க வேணாலும் போய் உட்காருவோம், அதனால உட்கார மாட்டார்.
ஒழுக்கம்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த ஒரு ஆர்டர்னா அந்த ஆர்டர் தான்.
அதுல அவர் அக்கிரூட்டா இருப்பார்.
ஓ,
காலையில ஆறு மணிக்கு எந்திரிக்கணும்னா ஆறு மணிக்கு பல்லு ப்ரெஸ் பண்ணோடனே சாமி அப்படின்னா சாமி, இது ஒன்னா நெத்திரு திண்ணீர்னா திண்ணீர்.
ஆமா, சாமி கும்பிட்டு திண்ணீரிட்டு தலையை சீவிட்டு தான்
அதுக்கு அதுக்கப்புறம் தான் இங்க வந்து உட்காருவார் டீ குடிக்க.
இங்க வருவார். எங்களாட்டம் எந்திரிச்சோம்னா பல்லு விளக்கம் ஒண்ணு விளக்கம் அப்படியே போவோம், டீ குடிப்போம், அந்த வேலையெல்லாம் கிடையாது. அப்படியே தலை கிளையக்கூடாது, அப்படியே அக்கீரி விட்டா சீவிட்டு தான் அங்க வந்து கண்ணாடி எடுத்தாவே குறைஞ்சபட்சம் பத்து நிமிஷம் பார்ப்பார்.
ஒரு சின்ன கண்ணாடி ஒன்று பரிசு.
ஆமா, பத்து நிமிஷம் பார்ப்பார். நாங்களாம் பேசுவோம், ஏன்னா பொண்ணு பார்க்க போறாங்க இப்போ அப்படியெல்லாம் பேசுவோம்
தமாஷ் பேசினால ஏய் வாங்க வேலையை பார்த்துட்டு அப்படின்ட்டு அவர் பண்றது பண்ணியே தான் தீருவார்.
அப்படின்ட்டு அவர் பண்றதை பண்ணிட்டு தான் வருவார்.
முடி வெட்டுறது நல்லா வெட்டுவாரு.
ம்
சிஸ்து பக்கா சிஸ்தா இருப்பார்.
முடியெல்லாம் யார் வேணாலும் யாருக்கு வேணாலும் மாற்றி வெட்டிக்குவோம்.
அதெல்லாம் நாங்களே எப்படி வேணாலும் வெட்டிக்கிறதா கண்டா பண்ணலாமோ நல்லா மாத்தி மாத்தி வெட்டிக்குவோம்.
அது காட்டுக்குள்ள இருக்கிறது தானே, அது எப்படி இருந்தா என்னன்னு போட்டு
ஆனா அந்த நடவடிக்கையில சில புரோட்டோகால் வச்சிருப்பாரு, அப்படித்தான் போவார்.
ஆமா, அப்படிதான்.
ஆமா, அவர் எப்படின்னா இப்படிதான்,
அவரோட அந்த கம்ப்யூட்டர்ல ஒரு ப்ரோக்ராம் ஸ்பீட் பண்ணுமே எப்படி அப்படித்தான் அவரு.
இது இது திங்க மாட்டானா இது திங்க மாட்டான், அவ்வளவுதான் பிக்ஸு, திங்கவே மாட்டார்.
ஆனா ஒரு உறுதியில கோவிந்த நான் நல்லா சொல்லலாம்.
ஆமா,
ம்
எப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்க காட்டுக்குள்ள போன புதுசுல பான் பிராக்னா இவ்வளவுதான் கிடையாது.
உறுதி உறுதி தான்.
போட்டுக்கிட்டு இருந்தார்.
ஆமா, இவ்வளவு பான் பிராக்கு எனி டைம் வச்சே இருப்பாரு,
ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது அறுபது பாயிண்ட்,
ஆ, முட்டையா இருக்கும்.
மொட்டையா இருக்கும், எடுத்து கொட்டியே இருப்பாரு. அதை காய்ச்சி அது தெளிவா இருப்பாரு. காய்ச்சி மண்ணுக்குள்ள மண்ணுக்குள்ள தான் போச்சு விடுவாரு.
ஒரு பேப்பர் கூட வெளியே போட மாட்டோம்,
தீ எரிஞ்சிட்டு இருந்தா தீக்குள்ள போடுவாரு.
ஒரு பேப்பரை கூட வெளியே இருக்காது.
ஒரு பேப்பர் கூட காய்ச்சி தூக்கி எறிய மாட்டாப்புல. அப்படி இருந்தாலும் நாங்க வரங்காட்டிக்குமே அதையே தொடாத விட்டாரு. அப்படி இருந்து அந்த மாதிரி வேண்டாம், என்ன மனமாற்றம்னு தெரியல, அது
எதனால? என்ன மாதிரி மனமா?
அவருக்குள்ளேயே ஒரு வேண்டாம் இனிமேல் விட்டுறேன் அப்படிங்கிற.
அவருக்குள்ளேயே ஒரு மனமாற்றம், வேண்டாம் இது வேண்டாம் இது விட்டுறலாம் அப்படின்னு முடிவு பண்ணி தூக்கி எறிஞ்சாரு.
அவரு விட்டதுக்கு அப்புறம் நாங்கெல்லாம் வாங்கிட்டு அவர் முன்னாடியெல்லாம் காட்டுவோம், பாரு பான் பராக் போடுவோம் நாங்க போடுவோம் அப்படின்னு.
அதுக்கப்புறம் தொடவே இல்லை மனுஷன்.
போடுங்க போடுங்க அப்படிமாப்ல.
அதுக்கப்புறம் தொட்டது கூட கிடையாது.
நான் வேண்டாம்னா வேண்டாம் அவ்வளவுதான் அப்படின்ட்டு
ஆனா அப்படி இருந்தது அந்த உறுதியாவெல்லாம் நாங்களே பீடி குடிச்சிட்டு இருந்தோம், உங்களுக்கே தெரியும்.
இருக்க முடியாது.
அந்த பீடி விடுறதுக்கு நாங்களே படாத பாடு பட்டோம்.
ஆனா ஒரே நாள்ல தூக்கி போட்டாப்ல.
தூக்கி வீசிட்டாப்ல.
ஒரே நாள் அப்படியே தூக்கி வீசினது அது திரும்ப தொட கிடையாது. அதே மாதிரி இப்போ ரங்கசாமி கூட நாங்கள் வர வரைக்கும் பேசுனது கிடையாது,
அவங்க ரெண்டு பேரும் பேசிக்க மாட்டாங்க.
பேசினது கிடையாது.
எப்ப இருந்து
அது எப்ப இருந்துன்னே தெரியல. நாங்கள் போனதுல இருந்து பேசுனது இல்லை, நாங்கள் வர வரைக்குமே பேசுனது இல்லை.
நாங்க போறதுக்கு முன்னாடி இருந்தே
ரெண்டு பேரும் பேசிக்க மாட்டாங்க.
அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஏதாச்சும்னா கேட்கணும்னா ஒண்ணு எங்கிட்ட சொல்லுவாங்க, இந்தா அந்த பையன்கிட்ட கேளு, இல்லைன்னா அவன் சொல்லுவான் கோவிந்தங்கிட்ட கேளு அப்படின்னு எங்கிட்ட தான் சொல்லிவிடணும்.
நேருக்கு நேரம் ரெண்டு பேரும் பேசுனதே கிடையாது. யாரோ ஒருத்தர் ஒன்று சொல்லி தான் போய் கேட்போம். இதான் அந்த பையன் கேட்டு இப்படிதான் தந்தால வச்சு ரெண்டு பேரும் பேசிக்குவாங்க.
அவங்க ரெண்டு பேரும் மட்டும் பேசிக்க மாட்டாங்க.
நேருக்கு நேரம் ரெண்டு பேரும் பேசிட்டு பார்த்ததே இல்லை. அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைன்னு தெரியல. அதுக்கு முன்னே பிடிச்சி அந்த மாதிரி ஆ
அது உறுதி.
ஆஹ்
எந்த சூழ்நிலையிலையும்
பேசுனதே கிடையாது ரெண்டு பேரும் நேருக்கு நேராக
சாப்பாடு போட்டுட்டு இருப்பான், எல்லாத்துக்கும் போட்டுட்டு இருப்பான். நான் போய் போடணும்ல அவர் கேட்க மாட்டார். இவரே போய் தட்டு எடுத்துட்டு போய் இவரே போட்டு வந்து உட்காந்து சாப்பிட்டுருவார்.
சாப்பிட்டு
சாப்பாட்டுக்கு காய்கறிகள்ங்கிறது உங்களுக்கு அதிகமா கிடைக்காது.
அதிகமாக கிடைக்காதுங்க.
அது கிடைக்காதுங்க,
அது எப்பாச்சும் ஒரு டைம் மெயினாக என்னென்னு கேட்டிங்கன்னா பருப்பு குழம்பு வைக்கிறது எப்பாச்சும் தான்.
அதிசயம்தான்.
அசைவம் தான்.
அசைவம் தான் அதிகமாக. வரக்கறி இருக்கும், எடுத்து தட்டி போட்டுக்க வேண்டியதான். அது ஒரு நாளைக்கு எல்லாம் கறி குழம்பு தின்னு தின்னு இதாகி போச்சப்பா பருப்பு குழம்பு வைங்கப்பா
அவரே கேட்பாரு,
அப்படின்னாலும் அந்த பருப்பு குழம்பு வச்சோம்னாலும் அதுக்கு ஊறுகாய் மாதிரி உப்பு கணத்தை சுட்டு தட்டி மிளகு பொடி போட்டு அதை கடிச்சிட்டு தான் அதே
அதுக்கும் கறி இருக்கு தொட்டுக்க.
தொட்டுக்க அதுக்கு அசைவம் இல்லாம சாப்பிட முடியாது.
ம்.
காட்டுக்குள்ள நடக்கும்போது சத்து பற்றாக்குறை வரும்,
ஆனா உண்மை அதுதாங்க. ஆனா அது அவ்வளவு அளவுக்கு சாப்பிடலைன்னாலும் அந்த காட்டுக்குள்ள தெரியவே முடியாது.
நடக்க முடியாது.
ம்.
ஒவ்வொரு நாளும் அதிகபட்சம் எவ்வளவு தூரம் நடந்திருக்கீங்க?
ஆனா அங்க ஒரு டார்கெட் பண்ணிட்டாங்கன்னா, இன்னைக்கு இந்த இடத்த போய் அடையணும், ஏதாச்சும் ஒரு அவசரமான வேலைகள் இன்னைக்கு இந்த இடத்துக்கு போய் ஆகணும்னு டார்கெட் பண்ணிட்டா குறைஞ்சபட்சம் பதினஞ்சு பதினஞ்சு கிலோமீட்டரு, ஒரு சில டைம்ல இருபது கிலோமீட்டர்லாம் போயிருக்கிறேங்க.
இருபது கிலோமீட்டர்லாம்
நடந்தே போயிருக்கோம்.
ம் இருபது கிலோமீட்டர் போயிருக்கு. ஆனா அந்த இரவு பகல்லாம் கிடையாது, எப்பனாலும் கிளம்பி போனா போயிடுவோம்.
நம் எப்ப போனா
லைட்டு போடாமையே, இப்ப லைட்டு போடாமையே இப்ப பாருங்க, ஒரு குறிப்பிட்ட காலம் நாங்களே உள்ள போய் ஒரு கொஞ்ச காலம் அந்த இருட்டு இருட்டு மாதிரியே ரொம்ப ஒரு இருளாவே தெரியும். அங்கேயே இருந்து உங்களுக்கு இதானதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த இருளையும் கூட நம்மளுக்கு ஒரு வெளிச்சம் அங்க தெரியும்.
பாதை தெரியும்
ஆமா, கண்டிப்பா அது அப்படி உருவாயிருது. இப்போ ஊருக்குள்ள இருக்கிற இருட்டை விட காட்டுக்குள்ள இருக்கிறது மிக அடர்த்தியான இருட்டா தான் இருக்கும்.
இருக்கும்.
ஆனா அதுவே நம்மளுக்கு ஒரு தெளிவு, இருட்டுக்குள்ளேயே நடந்து போவோம்.
வெளிச்சங்கள்
அந்த அளவுக்கான ஒரு இதை உருவாக்கிது. அது தன்னப்பாலே ஆ கிளியர் ஆகிக்குது.
நம்ம பார்வை கண் அதுக்கு பக்குவப்பட்டுரும்.
லைட் மட்டும் யூஸ் பண்ணவே மாட்டோம். லைட் எல்லாருக்கிட்டையும் இருக்கும். ஒரு எமர்ஜென்சி, ஒரு ஆபத்து, ஒரு பாம்போ கீம்போ இந்த மாதிரி எதனாலும் மட்டும் தான் போட்டு பார்ப்போம். இல்லை போட மாட்டோம்.
இல்லைன்னா போட மாட்டோம்.
அதே போட்டாலும் கூட இப்படி ஸ்ட்ரெயிட்டாக அடிக்க மாட்டோம், கையை வச்சு தான் அடிப்போம்.
வெளிச்சம் உள்ளக்கு
அதான் பீடி பத்தினா கூட உங்களுக்கு தெரியுமே, வச்சுட்டு போத்தி ஃபுல்லாக தான் பத்தும்.
அப்படித்தான் மட்டும். அது மாதிரி இடம் விட்டு இடம் போறது அவசரம் எல்லாம் பெரும்பாலும் பகல்ல தான், இரவு நேரத்தில் நடக்க மாட்டீங்க.
இரவு நேரத்துல எமர்ஜென்சி
இதுதான் இந்த மாதிரி அவசரம், இன்னைக்கு இதை தாண்டியே ஆகணும், நம்மளுக்கு ஒரு ஒரு ஆபத்து இந்த மாதிரி ஒரு இது வந்தா போவோம் நைட்ல, இல்லைனாலும் நைட்ல நடக்க மாட்டோம், தேவையில்லை.
அப்பதான் தேவையில்லை,
அந்த ஒன்பது பேரத்தை பிடிச்சிட்டு ஒரு ஒரு நைட்டு ரெண்டு ஒரு பகல் ஒரு நைட்டுக்குள்ள தமிழ்நாடு பாடே வந்துடும்.
ஒரே நைட்ல விடியறதுக்குள்ள எப்படி வந்திருப்போங்க.
குண்டூர் டேம்ல இருந்து
அன்னைக்கெல்லாம் இருபது கிலோமீட்டர் தாண்டியே நடந்திருப்போம்
எங்கேயும் நிக்கல.
எங்கேயும் நிற்கலாம் கிடையாது.
நீங்க பிடிச்ச தூரத்துக்கும் இதுக்கும் எண்பது கிலோமீட்டர் வரும்.
கண்டிப்பா.
வரும் பக்கமா sathiyamangalam வரைக்கும் வரும்.
கண்ண ஒன்றரை நாள்ல வந்திருக்கிறோம், ரெண்டு நாள்ல வந்துட்டோம்.
ஒன்றரை நாள் ரெண்டு நாள், ஒரு நைட்டு ரெண்டு பகல்.
குண்டால் காட்டு பகுதியிலிருந்து எப்படி வந்தாலும் sathiyamangalam காட்டு வழியா வந்தாலும் அறுபது கிலோமீட்டர் வரும்.
ஆ கண்டிப்பா வரும், கண்டிப்பா.
ஒன்றரை நாள். உங்களுக்கு
நைட்டு பகல் எல்லாம் நடைதான். அவங்க பிடிச்சிட்டு இந்த வர வரைக்கும்
நிக்கவே இல்லை.
நம்ம த ரோட்டில் நடக்கிற மாதிரி சாதாரணமா நடக்க முடியாது காட்டுக்குள்ள. மேடு பள்ளம் ஓடை வேறு
ஆமா ஆமா ஆமா, எல்லாமே இருக்கும்.
எல்லாம் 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 தாண்டி தான் வரணும்.
இப்போ ஒரு ஒவ்வொரு காட்டுல பாத்தீங்கன்னா அடர்ந்த புதராவே இருக்கும். ஒவ்வொரு காட்டுல பாத்தீங்கன்னா அடர்ந்த மரமாவே இருக்கும். ஒவ்வொரு காட்டுல பாத்தீங்கன்னா கல்லு கல்லு கரடு முரடா இருக்கும். அப்படி ஒரு இடம் ஒரே மாதிரிலாம் இருக்கவே இருக்காது.
ஒரே மாதிரி இருக்காது,
ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா இந்த மேலெல்லாம் கிழிக்கிற மாதிரி முள்ளு, முனி முள்ளுன்னு சொல்லுவோம். இந்த கார் இண்ட முள்ளு, இதுதான் அந்த இண்ட முள்ளு தான் பயங்கரமான மோசம். துணியெல்லாம் அப்படியே பிடிச்சுன்னா அப்படியே டார் டார் ஆகிரும்.
பிச்சு விட்டுரும்.
ஆமா, அதுலயே அதுல எல்லாம் கொஞ்சம் நடக்கிறதெல்லாம் அவ்வளோ சேலம் நடக்க முடியாது, கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் போகணும். உனி மோத உனி முள்ளு அப்படிதான்.
ஆனால் காடுகள் வந்துங்க நல்லா ஒரு ரசிக்கக்கூடிய இடம். சும்மா சொல்லக்கூடாது. ஒரு இடத்துல எல்லாம் போய் உக்காந்துட்டுமா
ஆனா ஒரு இடத்துக்கு ஒரு இடம், ஒரு இடத்துக்கு ஒரு இடம், இன்னும் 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 இன்னொன்னு தான் இருக்கும்.
மனதுக்கு மனசு வராது.
தொடர்ந்து போயிட்டே இருக்கலாம்னு தான் இருக்கும்
போயிட்டே இருக்கலாங்கிறத விடங்க இங்க இப்படி இருக்கு, இன்னும் அந்த பக்கம் எப்படி இருக்குமோ, அந்த பக்கம் எப்படி, அந்த ஆர்வத்தை தூண்டிட்டே இருக்கும்.
காடு.
ஆமா, எங்களையெல்லாம் வந்து இந்த இந்த காடு தான் எங்களை ஒரு இழுப்பு ஈர்ப்பு சக்தின்னு தான் சொல்லணும். நாங்க என்ன நினைப்போம், இந்த மலை மட்டும் தான் நாம் பார்த்துருக்கோம், இதுக்கு அந்த பக்கம் இன்னும் என்ன இருக்குமோ, அந்த ஆர்வம் தான் எங்களை கொண்டே போச்சு கொண்டே போச்சு.
இழுத்துட்டு போயிடுச்சு. காட்டை பத்தி தெரிஞ்சுக்கணும், மலைகளை பார்க்கணுங்கிற ஆர்வம் கொண்டு போயிடுச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா அந்த ஆர்வம் எங்களுக்கு மெயினா இருந்தது.
வீரப்பன் கொல்லப்பட்ட பிறகு ரெண்டாயிரத்தி நாலுக்கு பிறகு இப்ப எல்லாம் இந்த காட்டுப்பகுதிக்கு போறீங்க இல்லையா? இப்ப ஏதாவது மாற்றம் ஏதாவது தெரியுதா? ஏதாவது மக்களுடைய வாழ்க்கை எப்படி?
இப்போ முதல்ல என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நான் நல்லா ஊர்ல இருக்கக்குள்ள எனக்கு அதாவது காட்டு இதுக்கு போகாததுக்கு முன்ன இந்த ஊர்ல முக்காவாசி ஜனங்க இந்த காட்டை நம்பி தான் பொழைச்சாங்க. இன்னைக்கு இந்த காட்டை இன்னைக்கு இந்த ஊருக்குள்ள எல்லாம் நல்லா இருக்கிறவங்க அத்தனை பேர் எடுத்துட்டீங்கன்னா அன்னைக்கு சோத்துக்கே இல்லாத அந்த காடு தான் அவங்களுக்கு சோறு.
காட்டை சார்ந்துதான் பொழப்பே இருந்தது.
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு வேற ஒன்றும் கிடையாது. சாராயம் காய்ச்சினாங்க, சன்ன தேக்கு மரம், தேக்கு மரம், சந்தன மரம், இதுக்கு விறகும் வெட்டினாங்க.
வெட்டினாங்க, விறகும் வெட்டினாங்க, இந்த வீட்டுக்கு உண்டான சாமானங்கள் இதெல்லாம் கொண்டு வந்தாங்க. அவங்க அவங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி தொழில்.
இதுதான் ஏன்னு கேட்டீங்கன்னா அப்ப இங்கெல்லாம் இவ்வளவு இதெல்லாம் தோட்டமே கிடையாது, இதெல்லாம் மேட்டுக்காடு, தண்ணி கிடையாது, மழை பெஞ்சாதான்.
தண்ணி கிடையாது,
அப்ப சரியான வறட்சி பஞ்சம்.
உணவு கிடையாது,
ஒன்னா ஊரை விட்டு வெளியில போகணும். இங்க இருக்கணும்னா இதுதான் தொழில்,
காட்டுக்கு தான் போகணும்.
காடுதான்.
காட்டுக்கு தான் போகணும். ஒன்னா ஊரை விட்டு வெளியில எங்கேயாச்சும் டவுன் பக்கம் போய் பொழைக்க வேணும். அப்படி பொழைக்கிறதுக்கு அங்க போறதுக்கு உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா நீங்க இந்த நாலு தொழில ஏதோ ஒன்று தான் இங்க பண்ணி ஆகணும்.
காட்டுக்குள்ள போய்
காட்டுக்குள்ள போய் தான் பண்ணி ஆகணும்.
ஆடு மாடு அது தவிர
ஆடு மாடு
ஆனா அதை சார்ந்தே பொழைச்சாங்க.
தான் இருந்தாகணும். அதை சார்ந்தே தான் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷத்து வாழ்க்கை அது மாதிரிதான் இருந்துச்சு.
இப்ப
இப்போ வந்து காட்டுக்குள்ள யாருமே போறது கிடையாது.
இன்னைக்கு என்ட்ரியே இல்லை.
இன்னைக்கு போறதே இல்லை, எதுக்குமே போறது கிடையாது. இப்ப ஒண்ணு ரெண்டு ஆடு வச்சிருக்கிறாங்க. இப்ப ஆட்டுக்கு முதல்ல ஃபாரஸ்ட்காரங்க விட்டுட்டு இருந்தாங்க. இப்ப அவங்களும் அதுவுமே வேண்டாங்கிறாங்க.
இப்போ அதையுமே வேண்டாம்.
அதே மீறி ஒண்ணு ரெண்டு திருத்தனமா இது பண்றாங்க. அதுக்கு சிறுத்தை கொண்டு வந்தாலும் விட்டுட்டாங்க.
இப்போ பூரா காடு பூரா சிறுத்தை அவங்களே கொண்டு விட்டாங்க.
இப்ப இந்த காட்டுக்குள்ள நிறைய சிறுத்தை இருக்கு. ஆடு ஒரு பத்து நீங்க நீங்க முப்பது ஆடு விட்டீங்கன்னாக்கா அது ஒரு நாளைக்கு ஒண்ணு ரெண்டு போயிடும்.
இப்போ ஆடை விட்டீங்கன்னா வெளியே வராது. அப்ப திரும்ப நீங்க விட மாட்டீங்க.
திரும்ப அப்புறம் எப்படி நீங்க எப்படி விடுவீங்க?
இதுதான் கண்ட்ரோல். மாடு போனாலும் வராது,
கண்ட்ரோல் எல்லாம் இப்ப ஆடு மாடு எல்லாமே எங்க பக்கம் ஒரு பையன் ஒரு முப்பது நாற்பது ரூபாய் பாவம் இல்லாத ஆளு வாங்கி வச்சிருந்தாரு.
எல்லாம் லாஸ்.
நல்லா இது பண்ணிட்டு இருந்தாரு. பத்து பாஞ்சு ஆட்டை பிடிச்சி போடுச்சு.
இப்ப மனுஷனுமே போக முடியாது காட்டுக்குள்ள.
அப்புறம் பார்த்துட்டு கடைசியில் என்ன பண்ணிட்டாப்ல, வேண்டாம் இந்த ஆடு வேண்டாம் போ, இது குட்டி போடுறதுக்கு அங்கே நரி நிற்கிறதுக்கும் சரியா போகுது, நம்மளுக்கு ஒண்ணுமே இல்லை, நஷ்டம் தான் ஆகுதுன்னு சொல்லிட்டு அட்டையால வித்து விட்டாரு. இப்போ
இப்படி இருக்கிற சூழல்ல காடு பாதுகாப்பா இருக்குமா?
இப்படி இருக்கிற சூழல்ல பாதுகாப்பா இருக்குதுங்க, இல்லைன்னு சொல்றதுக்கு இல்லை. ஆனா அதுவும் சில விதி விலக்குகள் இருக்கு இல்லையா? விதி விலக்குகள்னா இப்போ பணக்காரனுக்கு ஒரு மாதிரி, இல்லாதப்பட்டவனுக்கு ஒரு மாதிரி தான் போயிட்டு இருக்கு.
மேல பூரா ரிசார்ட்ஸ் உருவாயிட்டது, எஸ்டேட் உருவாயிட்டது.
உருவாயிடுது. ஆமா, அந்த மாதிரிதான்
உம்
கீழே காடு காக்கப்படுது, மேலே அழிக்கப்படுது.
அளிக்கப்படுது. இப்போ அவங்களே எது கொடுக்குறாங்க
அதான் பணக்காரங்க பார்த்து என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தானே இருக்கு. இப்ப இல்லாதப்பட்டவன்
ஏன்னா இப்போ பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்ன பர்கூர்ல போய் யாரும் காடு வாங்கல.
கிடையாது.
இன்னைக்கு பாருங்க.
இன்னைக்கு பாருங்க,
இப்ப அது என்ன சொல்றது?
அப்ப இருக்கிறதெல்லாம்
இங்க வேணா இங்க வேணா நாங்க ஃபாரஸ்ட்டை பாதுகாக்கிறோம்னு சொல்லிக்கலாம். ஆனா ஒரு பக்கம் அழிஞ்சிட்டே போகுது.
பாதுகாக்கிறத விட அழிவுதான் அதிகாகுது.
எதிர்காலத்துல சொல்ல முடியாது. இங்கேயும் ஏதாச்சும் தாது பொருள் கிடைக்குதுன்னு சொன்னா இங்கேயே வெட்டினாலும் வெட்டுவாங்க.
இங்க மட்டும் என்ன வெட்ட மாட்டாங்களா? இங்கேயே அழிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க எல்லாமே.
ஏதாச்சும் இருந்துச்சுன்னா இங்கேயே எல்லாம் அழிமட்டம் தான் ஆகும். எதுவுமே வந்து அரசாங்கத்துக்கு மீறி எதுவுமே கிடையாது.
எப்படி வேணாலும் நடக்கும்.
எப்படி வேணாலும் நடக்கலாம்.
என்ன ஒண்ணு சொல்லலாங்க, ஒண்ணு சொல்லலாம், வீரப்ப உயிரோடு இருக்கிற வரைக்கும் எல்லா அடித்தட்ட வர்க்கத்து மக்களுக்கும் கூட காடு யூஸ் ஆயிட்டு இருந்துச்சு.
ஆனா இப்போதைக்கு
ஆனால் வீரப்பனுக்கு பிறகு பணக்காரருக்கு மட்டுமே யூஸ் ஆயிட்டு இருக்குது காடு.
பணக்காரர்கள் மட்டுமே
காடு.
இவ்வளவுதான் சொல்ல முடியும். வசதி இல்லாதவனுக்கு என்ட்ரியே இல்லை.
ஆடு மாடு மேய்க்க போறவனுக்கு, புளி புளியங்காய் பறிக்க போறவனுக்கு எல்லாம்
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் நிறுத்தியாச்சு, அதெல்லாம் நிறுத்தியாச்சு.
அதெல்லாம் இது இல்லை. இப்ப நாங்களே காட்டுக்குள்ள போய் ஒரு ஒரு வருஷம்
ஆனா பேர் என்னன்னா நாங்க காட்டை வந்து வளர்க்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அது கிடையாது.
நடைமுறையில நேர் எதிராக நடக்கும்.
நடைமுறையில நேருக்கு எதிராக தான் நடக்குது. காடு வளர்க்கப்படல, அழிக்கப்படுதுன்னு தான் சொல்லணும்.